ஆண்டவர் நமக்கு எச்சரித்து சொன்னது போல கடைசி நாட்களிலே அநேக பொய்யர் எழும்புவாங்க. கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் எழும்பி கேட்டுக்கு ஏதுவாய் வேத வசனத்தை புரட்டுவாங்க. அவங்கள பின்பற்றி அநேகர் பெரும் கூட்டம் அவங்கள பின்பற்றி போகும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னபடியே இதெல்லாம் நடக்குது. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு நீங்க ஆச்சரியப்பட வேணாம். வேதம் எவ்வளவு உண்மை, தேவனுடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் மாறாத வார்த்தை என்பதை புரிஞ்சுக்கங்க. ஆழமா நீங்க கர்த்தருக்குள்ள வளருவதற்கு தான் இவர்களுடைய இடறல் உங்களுக்கு காரணியா அமையணுமே ஒழிய உங்களுடைய விழுதலுக்கு இவர்களுடைய இடரெல்லாம் காரணமா அமைஞ்சிடக்கூடாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இந்த மாதிரி தவறு செய்யறவங்களை இப்படி பகிரங்கமா வெளியே சுட்டி காட்டும் போது அது ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாடாக வேதம் அறிந்த பிள்ளைகள் எடுத்துக்கொள்ளணும். வேதம் அறியாதவங்க வேணா அதை எப்படி வேணாலும் பேசுவாங்க. என்னங்க நீ இப்படி போறனால ஆண்டுடைய நாம தூசிக்க போகுது படுது, சபையை நினைச்சு பொதுமக்கள் என்னங்க நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். அப்படி நினைச்சிருந்தா பைபிள்ல பல பேருடைய தப்பை மூடி மறைச்சிருக்கலாமே. ம் அன்னைக்கு ஆதாம் செய்த தவறுகளையும், நோவா செய்த தவறுகளையும், தாவீது செய்த பெரும் தவறுகளையும், அதுக்கப்புறம் சாலமோன் செய்த பெரும் பெரும் தவறுகளையும் புதிய ஏற்பாட்டுல வரும்போது பலர் செய்த தவறை இயேசு சுட்டி காட்டுறாரு. அன்னைக்கு பரிசேயரும் சதுசேயரையும் சாடு சாடுன்னு சாடுனாரு. வாழ்க்கை முழுவதுமே அவங்கள திட்டிக்கிட்டே இருந்தாரு. யோவான் ஸ்நானனும் பாருங்க, அன்னைக்கு இருந்த ராஜாவை எதிர்த்து அவருடைய தப்பிதத்தை சுட்டி காட்டி நீ உன்னுடைய சகோதரருடைய மனைவியை வைத்துக் கொள்வது தவறு அப்படின்னு சொன்னார். அதனால அவர் கொலை செய்யவும் பட்டாரு. ஆனாலும் அந்த தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே இருந்தாங்க. நீங்க நிருபங்கள்ல நீங்க பார்த்தாலும் கூட பவுலடிகளா இருக்கட்டும், அப்போஸ்தலர்களாக மற்ற எல்லாராக யாராக இருந்தாலும் எல்லாருமே அன்றைய காலகட்டத்திலே இருந்த தவறுகளை சுட்டி காட்டி கொண்டே வந்தாங்க. எச்சரிக்கையாக இருக்கும்படி அவங்களுக்கு போதனை செய்து கொண்டே வந்தாங்க. பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள், புத்தி சொல்லு, கடிந்து கொள்ளு, கண்டனம் பண்ணு, இன்ன இன்னாருடைய உபதேசத்தை எல்லாம் குறிச்சு நீ எச்சரிக்கையா இரு, இப்படி எல்லாம் வேதம் முழுக்குமே போதிக்குது. இதை மறைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நிறைய ஊழியர் என்ன சொல்றாங்கன்னா, குற்றம் சாட்டுனானா அவன் சரியில்லாதவன், குற்றம் சாட்டுறவனுக்குள்ள ஆவியானவரே இல்லை அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து பல இடங்கள்ல அன்னைக்கு இருந்த பெரிய பெரிய ஊழியக்காரங்களை இயேசு குற்றம் சாட்டிட்டு இருந்தார். ஏன்னா அவங்க குற்றவாளிகளா இருந்ததுனால குற்றம் சாட்டினார். இந்த குற்றம் சாட்டக்கூடாதுன்னு வேதத்துல வருது பாத்தீங்களா? அது ஏன் சொன்னார்னா, குற்றமே செய்யாதவங்களை பார்த்து வேணுக்கு முன்னே பொறாமையில குற்றம் சாட்டுவாங்க பாத்தீங்களா?
தாங்கிட்டே பெரிய தவறை வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்கிட்ட இருக்கிற சின்ன தவறை பெருசுபடுத்தி பேசுவாங்களே பாத்தீங்களா? அந்த மாதிரி இடத்துலதான் வேதம் சொல்லுது, நீங்க மற்றவங்களை குற்றவாளியா தீர்க்காதீங்க, நீங்களே அந்த குற்றத்தை செய்றீங்களே, இப்படி எல்லாம் வேத வசனம் சொல்லுது. ஆனா இவங்க அந்த வசனங்கள்லாம் பொறுக்கி போட்டு இவங்களை காப்பாத்திக்கிறக்காண்டி இதெல்லாம் வச்சு பேசுவாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகள் இதிலே கொஞ்சம் விழிப்புணர்வுகளாக இருக்கணும். இன்னைக்கு இருக்கிற இப்படி இவர் ஜெஷுவடியான் இல்ல, இவர் சாத்தான் அடியான். ஏற்கனவே ஜஸ்டினை பார்த்தோம், எந்த அளவுக்கு வந்து ரஜினி வெறியனாக இப்ப பார்த்தாலும் அந்த அண்ணனுக்கு ஜே, அப்புறம் அது இதுன்னு என்னென்னமோ அசிங்க அசிங்கமான பாட்டுலாம் பாட்டி ஃபுல் வீட்டுல பாஸ்ட் மீட்டிங்லயும் அந்த மாதிரி பாட்டு தான், ஆராதனையில கூட இன்னைக்கு சினிமா பாட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இவரும் பாருங்க ஒரு ரஜினி பாட்டை போட்டுட்டு ஒர்ஷிப் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க சபையில. இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலகமாவே இன்னைக்கு கிறிஸ்தவத்துல ஒரு பகுதி மாறிக்கிட்டு வருது. அதனால இதை பார்க்கிற தேவ பிள்ளைங்க இவங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும். ஏன் இதெல்லாம் தேவன் இன்னைக்கு வெளிப்படுத்துறாரு தெரியுமா? இன்னைக்கு நம்மளே சில விஷயங்கள்ல இருந்து சரி பண்ணும்படியாக தான் தேவன் இதை காமிக்கிறார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவம் வந்து பெரும்பான்மையா பாட்டு மயக்கத்துல விழுந்து போச்சு. எதுக்கு எடுத்தாலும் பாட்டு தான். இன்னைக்கு வேத வசனத்தை வாசிக்கிறதுக்கோ அதற்கு தியானிக்கிறதுக்கோ பெரும்பாலான நேரங்களில் இன்னைக்கு தேவ பிள்ளைகள் செல செலவிடுறது இல்லை. காலையில எந்திரிச்சோன்ன பாட்டு, பகல் முழுக்கதும் ஹெட்போனை கேட்டுட்டு பா பாட்டை கேட்கறது, நைட்டும் ஹெட்போன்ல பாட்டை கேட்டு படுத்துறது. ஒரே பாட்டு மயக்கத்துல புல்லரிச்சு போய் கிடக்குறாங்க. ஐயா, பாட்டு தேவனை ஆராதிக்குதுன்னு சொல்றோம். அப்ப யார் அந்த பாட்டுல மெய் மறந்து புல்லரிச்சு போய் கிடக்கணும்? ஆனா பாட்டு இன்னைக்கு மனிதனை கட்டி வச்சு மனிதன் அதுக்கு அடிமையாயிட்டானே ஒழிய அந்த பாட்டின் வழியில வருகிற ஆராதனையை தேவன் வந்து கேட்டு தேவன் புலகாயுதம் அடையல. நாம இன்னைக்கு பரவசமாயிட்டு இருக்கிறோம். பாட்டு பாட்டு பாட்டு, எதுக்கு எடுத்தாலும் பாட்டு, பாட்டுல மூழ்கி போய் கிடக்குறோம். இன்னைக்கு பாட்டு பாடிட்டா போதும் ஊழியக்காரன் ஆயிடுறான். ஊழியக்காரனாகிறதுக்கு பாட்டு அவசியம்? பைபிள்ல எங்கேயாவது பாட்டு பாடினா அவன் ஊழியக்காரன் எங்கேயாவது வேதம் சொல்லுதா? ஆனா இன்னைக்கு பெரும்பான்மையாக பாடகர்கள்லாம் ஊழியக்காரன் ஆயிடுறாங்க. பாட்டு பாடி ஊழியக்காரன் ஆனவங்களுக்கு பின்னால ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்க சபை வச்சுட்டா போக ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா பாட்டு இன்பமா இருக்குது, பாட்டுல இவங்க மயங்கிடுறாங்க, கடவுள் மயங்கல. அப்படி மயங்கி போனனாலதான் இந்த மாதிரியான திருட்டு ஊழியர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. இவங்க மூலியமாக தேவன் கண்களை திறக்கவே இதையெல்லாம் நம்ம கண் முன் தேவன் கொண்டு வருகிறார். அப்போ உண்மையாகவே பாட்டின் வாயிலாக தேவனை அன்னைக்கு மகிமைப்படுத்தினதெல்லாம் உண்மைதான், ஸ்தோத்திர பலியினால மகிமைப்படுத்தினதெல்லாம் உண்மைதான். ஆனா இஸ்ரவேல் மக்களை பார்த்து தேவன் ஒரு குற்றச்சாட்டு சாட்டுவாரு, நீங்க வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து உங்கள் இருதயமோ என்னை விட்டு தூரமா இருக்கிறதே அப்படிங்கிறாரு. அப்ப தேவன் விரும்புகிற ஆராதனை பலி என்னன்னா வாயினால மட்டும் சேர்றது இல்லை. நீங்க வாயினால துதிங்க, பாட்டை பாடி துதிங்க, தப்பே கிடையாது. ஆனா பாட்டை நீங்க மயங்கி விழுந்துடாதீங்க, பாடகர்கிட்ட நீங்க மயங்கி விழுந்துடாதீங்க. உங்க பாட்டை தேவன் வந்து கனமா பார்க்கணும், மகிமையா நீங்க பாடும்போது கேட்கணுங்கிற உணர்வோடு கூட மகிமைப்படுத்தலாம். ஆனா அதிகமா தேவன் விரும்புறது எதுன்னா நீங்க அவர் பக்கத்துல வரணும் தான். வார்த்தையினால் அவர்கிட்ட சேர்றதை விரும்புறல, நீங்க அவர்கிட்ட உங்க இருதயம் அவர்கிட்ட இருக்கணும்னா விரும்புது. வேதம் என்ன சொல்லுது? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல, உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்தணுமா. அப்ப இந்த மாதிரி தேவனை மகிமைப்படுத்துவதைத்தான் தேவன் விரும்புறார் ஒழிய வெறும் பாட்டு பாடி வெறும் ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை விட்டு கள்ளத்தனமான இந்த ஆராதனையிலே தேவன் பிரியப்படுகிறவர் அல்ல.
அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் சரீரத்தினாலும் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்த கத்துக்குங்க. இன்னும் மத்தேயு புத்தகம் ஐந்து பதினாறுல உங்கள் நற்கிரியைகளை கண்டு வெளியே இருக்கிற ஜனங்கள் பரலோகத்தின் பிதாவை மகிமைப்படுத்தணுமா? நீங்க வாழ்ற வாழ்க்கையை பார்த்து சுத்தி இருக்கிற ஜனங்கள், தேவனை அறியாத ஜனங்கள் நம்முடைய தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தணும். அதுதான் கடவுளுக்கு உண்மையான மகிமை. அதை இன்னைக்கு கோட்டை விட்டுட்டோம். நம்மளை பார்த்து இன்னைக்கு ட்ரோல் பண்றான், எள்ளி நகையாடுறான், நம்ம ஆராதனையை பார்த்து கேலி பண்றான். ஆனா இங்க உட்காந்துட்டு நாம் பரவச நிலைமை அடைந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ஆராதனையும் துதியையும் சோத்திரத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உம் யோவான் பதினேழு நாள்ல பிதாவை எப்படி இயேசு மகிமைப்படுத்தினார் பாருங்க. பிதாவை எப்படி இயேசு மகிமைப்படுத்தினார்? வாழ்விலே வாழ்ந்து மகிமைப்படுத்துகிறார் அவரு. வாழ்க்கையில வாழ்ந்து எங்கேயாவது ஒரு பாட்டு பாடிக்கிட்டே கிடந்தாரா? ஸ்தோத்திர பலிகளை ஆயிரம் செலுத்திக்கிட்டே கிடந்தாரா? வாயில முணுமுணுத்துட்டே இருந்தாருன்னு கேட்டா இல்ல. தன்னுடைய வாழ்வே தேவனுக்கு மகிமையாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவுடைய மரணமே தேவனுக்கு மகிமையா இருந்ததுதான். பிதா என்ன சொல்றாரோ அப்படியே இயேசு செய்வார். தானாக நான் எதையும் செய்யல, பிதா எனக்கு சொன்னவைகளையே செய்கிறேன் என்று சொல்லி அப்படி பிதாவை மகிமைப்படுத்தினார் இயேசு. இன்றைக்கு அந்த தேவனை நாம் எப்படி மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம்? வாழ்க்கையில அவர் சித்தத்தை செய்து மகிமைப்படுத்துகிறோமா? வெறுமனே தோத்திர பலிகளையும் பாடலையும் பாடி ஒரு பொய்யான ஆராதனையை செய்து நம்மை நாமே திருப்திப்படுத்தி கொண்டு நல்லா ஆராதிச்சிட்டோம் அப்படிங்கிற திருப்தி உங்களுக்குள்ள வந்துருது. இப்ப தேவனுக்கு அது வரணுமா இல்லையா? அப்ப கர்த்தருடைய பிள்ளை இதெல்லாம் விழிப்பா இருக்கணும். தேவனை மகிமைப்படுத்துங்க. உண்மையான ஆராதனை பாட்டுல இல்ல, தோத்திர பலியில கிடையாது, உங்க வாழ்க்கையில தான் இருக்கு. இன்னைக்கு வாழ்க்கை தேவனுக்கு மகிமையாக வாழ்கிறீர்களா என்பதை சிந்தித்து இப்படிப்பட்ட மாய்மாலமான பாடல் ஆராதனையில் இருந்தும் கள்ள போதகரிடம் இருந்தும் விடுதலையாகி தேவனுக்கு பிரியமாய் வாழ உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.